கடவுள் ஒரு நாள் பூமிக்கு வந்தார். நம் குடிமக்களை பார்த்து பொறாமை கொண்டு, அதாவது டாஸ்மாக் குடிமகன்களை பார்த்து, அப்படி என்னதான் இருக்கு இந்த டாஸ்மாக் கடைக்குள்ள என்று பார்த்து வர உள்ளே சென்று, சரி குடிச்சுதான் பார்த்துருவோம் என்று எண்ணி ஆர்டரும் செய்தார். 5 பீர் முழுவதும் முடிந்தது. ஒரு வித்தியாசமும் தெரியல. தொடர்ந்தார். 2 ஃபுல் முடிந்தது. அப்பொழுதும் ஒன்றும் ஆகல. மீண்டும் முதலில் இருந்து 5 பீர் ஆரம்பித்தார். கடைக்காரருக்கு ஆச்சரியம் தாழாமல் கேட்டார், யார் யா நீ, இவ்ளோ குடிச்சும் உனக்கு போதை ஏறல, மறுபடியும் மறுபடியும் கேக்குற? அதற்கு நம்ம கடவுள், நான் தான்ப்பா உன்னை படைச்ச கடவுள், எனக்கு இந்த போதெல்லாம் ஒன்னும் செய்யாது அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு சிரித்த கடைக்காரர் உடனே, தோடா துறைக்கு இப்பதான் ஏற ஆரம்பிச்சிருக்கு, நடக்கட்டும் நடக்கட்டும் என்று சொன்னார். இந்த கதை மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நீங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்தே உங்களை பற்றி முடிவு செய்கிறார்கள். அதாவது பனைமரத்திற்கு அடியில் நின்று நீங்கள் பாலை குடித்தாலும் நீங்கள் கல் அருந்துகிறீர்கள் என்றே உலகம் உங்களை கூறும்.